விட்டது நான் பெற்ற மகனே, எங்கடா இருக்கின்றாய் செல்வமே? எங்கடா போயிட்டேன்? ஐயோ, எனக்கு கண்ணும் தெரியல மண்ணும் தெரியலையே, நடக்க முடியலையே, நான் என்ன செய்வேன்?
முடியலையே, உன்னை யாரத்தான் வர சொன்னது?
மகனே, என் செல்வமே, எங்கடா இருக்கின்றேன்? யார்
அத்தை வாங்க வாங்க அத்தை.
பாடி என் செல்லம்? என்னடி என்னங்க தனித்து இருக்கிற?
எப்பங்க அத்தை வந்து?
என்ன என்ன கொஞ்சிலாட்டம்? என்ன கையை முறுக்கிற காலை முறுக்கிற?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை அத்தை.
பார்வையே சரியில்லை, பார்வை கேடு சரியில்லை, பொறி வாங்கிட்டு மெண்டு மெண்டு பார்க்குறாள், அப்படி பார்க்குறா.
ஐயோ, அப்படிலாம்
என்னடி என்ன இங்க என்ன என்ன நெளிகிற?
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அத்தை.
நின்று பேசுறீ இங்கே ஒன்றும் இல்லைதான்.
அங்க பூச்சி போகுது,
அங்க என்ன செய்? வண்டு தொலைக்குதா?
வந்து போகுது.
ஓ, வண்டு தொலைக்குதா? இவனை வண்டா தொலைக்குது.
அத்தை, ஆமா, நீங்க ஏன் வந்தீங்க?
எதுக்கு வந்தேன்?
எதுக்கு வந்தீங்க அத்தை?
சாப்பிட்றதுக்கு வந்தேன்.
சாப்பிட வந்தியா?
சரி போகட்டும்.
ம்.
திருட்டு பாரியாக்குது. என் மகனை பார்த்தியா?
உன் மகனையா? நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது.
இது வரைக்கும் பார்த்தது இல்ல.
ஆ, இது வரைக்கும்.
பார்த்தது இல்ல. ஏய், ஓடி ஓடி ஏண்டா இங்க வாடா, இங்க வாடா.
ஐயா, அடிக்காத அத்தை,
ஏண்டா உனக்கு
அம்மா,
வேணாம் அத்தை.
புத்தி இருக்கா? உனக்கு அறிவு இருக்கா?
ஏ
எத்தனை நாள் அந்த வேலை நடக்குது?
ஒண்ணும் பண்ணல, விளையாடிக்கிட்டு தான் இருந்தாரு.
ஒண்ணும் இல்லையா? கேட்டுக்கா. இங்க வாடாங்க.
ஏம்மா, என்னம்மா,
அவ யாரு? அவ யார் தெரியுமா?
யாரும்மா அவ? என்னுடைய
ஏய், கையே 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 வந்துட்டே சோம்பேறி, என்ன
யார் அத்தை?
அம்மா, நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டிய பெண் தானே அவள், என் முறை பெண் தானே.
தொடாது. ஆமா ஆமா.
என்னம்மா தவறு செய்துட்டு நான் இப்போ?
ஐயோ, அதாண்டா வந்ததே நமக்கு ஆபத்து.
ஏன் அத்தை?
இந்த குள்ள பண்ண கேட்டுதான் உங்க அப்பா விளையாட்டா போய் கேட்டாரு, மச்சான் மச்சான் என் மகனுக்கு நீ பெண்ணு கொடுத்தா போதும்னு கேட்டாரு. கேட்டதுக்கு தான் உன் தந்தையை கரவேர் சிறவேர் வெட்டி எரிந்து விட்டான் என்னுடைய அண்ணன். அப்படி இருக்கும்போது இந்த பெண்ணை இப்போது நீ
அம்மா, நான் வேணாம் வேணாம் தான் சொன்னேன். இவதான் என்னை விடாம துரத்து துரத்து காதலிச்சா.
ஏண்டி எத்தனை நாளா காத்திருக்கிறேன்?
இந்த காதெல்லாம் பிடிக்காதுமா எனக்கு.
ஏண்டி மாப்பிள்ளை
அம்மா, காதெல்லாம் பிடிக்காது எனக்கு.
என் மகனுக்கு பிடிக்காதுடி,
அதுவும் சுத்தமா பெண்ணுனாவே பிடிக்காது.
உன் பிள்ளைக்கு பிடிக்காது. உலகரே சொல்லக்கூடாது அத்தை இந்த மாதிரிலாம்.
நல்ல பையன்டி, நான் பெற்ற மகன்.
ஆவா, இத பாரு அத்தை, நான் தான் வேணும் வேணும்னு உன் புள்ளதான் பின்னாடி இருக்கிறான்.
ஏய், ஏன் வாயில் அடிச்சுக்கிற? ஏய், ஏன் வாயில் அடிச்சுக்கிற?
இது நீ மட்டும் பெற்றது சரிதானா?
நீ சும்மாறா. ஏய் சும்மாறா.
ம்.
காதெல்லாம் பிடிக்காது, கட்டி மட்டும்
என்ன சொல்ற நீ?
அத்தை,
பிடிப்பாரு.
போறே இல்லையா?
எங்க போக முடியாது. இத பாருங்க அத்தை, வாழ்ந்தா உங்க புள்ள கூட தான் நான் வாழ்வேன். எனக்கு உங்க புள்ள தான் முக்கியம்.
ஏய், என் கணவனே உங்க அப்பா சாகடிச்சிட்டாரு, இப்ப என் மகனே உங்க அப்பா சாகடிக்க பாக்குறியா?
அதெல்லாம் அதெல்லாம் ஒண்ணாகாத அத்தை, நான் பாத்துக்கிறேன் அத்தை.
ஏய் போடி தெரியும்.
அம்மா, சாகடிக்குது அவ பாப்பா சொல்ற பாரு.
ஆமா, கொலகாரி வா, கொலகாரி, நம்பாதீங்க இவள.
இல்லத்த நான் பாத்துக்கிறேன் அத்தை.
அத்தை, அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க அத்தை. உங்க மகனோட நான் வாழணும்னு ஆசைப்படுறேன். எங்க அப்பா அதெல்லாம் ஒண்ணு பண்ண மாட்டாரு. என் ஆசைக்கு கண்டிப்பா எங்க அப்பா இணங்குவாரு.
நம்பலாமா?
கண்டிப்பா நீங்க நம்புங்க.
அம்மா, அவளே இவ்வளவு தூரம் சொல்றா.
இருடா, அவசரம் நீ அவசரப்படாதடா.
அவரு அவசரம்
அவசரம் ஏண்டி?
எங்க அண்ணன் மட்டும் அவசரப்பட்டார். அண்ணா அண்ணா
ஓ ஆமா ஏண்டி, இப்போது விளையாட்டா சொல்றேன்.
அத்தா ம்
இப்ப பெண்கள் எல்லாம் முதல்ல அத்தை அம்மா அப்படின்னு காலை பிடிப்பாங்க மாமியார. ஆமா மாமி, உன்னை பஞ்சனிலேயே படுக்க வச்சிருப்பேன். மாமி உனக்கு பால் பழம் கொடுப்பேன், உன்னை வெளியே அனுப்ப மாட்டேன், ஏரி வேலைக்கு அனுப்ப மாட்டேன், எட்டி வதைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆமா, திருமணம் நடந்து வீட்டுக்குள்ள வந்தீங்களே இல்லையே, ஏய் வெளியே போடி, போய் மாடு மேய், போய் பிள்ளார்த்தா, போய் சாணி வாரி, இந்த வேலை செய்ய சொல்றீங்க எங்களை.
அம்மா அது மட்டுமா
அத்தை
நம்பலாமா? நானு
அம்மா, வெள்ளிக்கிழமை நீ பெருக்கு, சனிக்கிழமை நான் பெருக்கிறேன், மாத்தி மாத்தி.
அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேன் அத்தை.
போட்டி, இதுல வேற போட்டி.
வேணாம்மா, வேணாம் வேணாம். சரி, எப்படியோ ஒண்ணு திருமணம் செய்யணும். நீங்க நாம மனசு வைக்கணும். போய் கேளுங்கம்மா.
உங்களுக்கு திருமணமா?
ஆமாம்மா.
இப்ப நான் எங்க பார்த்து?
என் தந்தையிடத்தில் சென்று பெண் கேட்க வேண்டும் அத்தை.
அடி பாவி, மீண்டும் மீண்டும் உன் தந்தையிடத்தில் நான் போயிட்டு பெண் கேட்கணுமா?
முறைப்படி சென்று பெண் கேளுங்க அத்தை. ஆமா அத்தை.
ஐயோ, இது என்னால் முடியாது சாமி.
அப்படிலாம் எதுவாகாத அத்தை, நான் பார்த்துக் கொள்கிறேன். கண்டிப்பாக என் ஆசைப்படி என் தந்தை ஏற்றுக்கொள்வார்.
நீ பார்த்துக்கிறியா?
அம்மா சும்மா இருமா. பொம்பளையா அந்த அளவு சொல்றா, நீங்க என்ன
ஒரு அம்மானு கூட பார்க்காம புடிச்சிட்டு காதல்
சும்மா இருமா. அவளை இவ்வளவு தூரம் அவளை இவ்வளவு தூரம் சொல்றா, நீங்க சும்மா இருங்க.
காதல் வேகம்.
நான் நான் பாத்துக்கிறேம்மா.
கண்ணை மறைக்குது.
நான் பா
என்ன சொன்னா கேக்குறாங்களா பத்தியா? நம்ம சொல்றது எங்கன்னா கேக்குறாங்களா?
நான் சாப்பிட மாட்டேன் டீ. அவனுக்கு நான் நான் சாப்பிட மாட்டேன் டீ. சின்ன வயசுலேருந்து சாப்பிட மாட்டேன்.
உங்க அம்மா கண்ணு.
அஜித் டீ சூடாகுது.
அம்மா நான் பாத்துக்கோமா அப்படின்னு அவ சொல்றா. நீங்களும் இருக்கீங்களே,
சரி, நான் இப்ப போகணுமா?
ஆமா அத்தை,
என்னுடைய அண்ணா இடத்த போயிட்டு முறையா பட்டு செயலோடு சீர்வரிசையோடு போயிட்டு பெண் கேட்கணும்.
ஆளுக்கு ரெண்டு ரெண்டு எடுத்துக்க.
நீ எதனா வச்சு கேளுங்க, பொண்ணு கேளுங்க, போங்கம்மா.
சரி,
நேரம் ஆகுது, நேரம் தெரியாம நீங்க
கையால கூட்டு போ, விட்டு போவாத.
சீக்கிரம் வந்துருங்க.
வேற. எப்படியோ வந்து என்னுடைய தாய் சென்றிருக்கிறார்கள், சம்மதத்தோடு வருவார்கள்.
சரி. ஆமா,
நாம் அந்த வனத்திற்கு சென்று ஆடி பாட வேணாமா?
ஆகட்டும்.
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை? இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை? இதயத்தில் விழுந்தால் என்ன மனமாலை? இரவுக்கும் இனிமைக்கும் நடக்காத நேரம் உனக்கும் நமக்கினி யார் ஒருவர் என்பது இல்லை, இனி நாம் ஒருவர் என்பது இல்லை, இனி நாம் ஒருவர் என்பது.
டேய் காவலன்!
எதுமா?
வாடாங்கே, என் மகள் சென்றிருக்கிறாள்.
ஆமா உண்மை.
மலர் சென்று ஆடி வரட்டு சென்றாள். சென்றவள் இன்னும் காவலை டேய் வழி எடுத்து பார்க்க வேண்டும்.
ஆமா அப்படியே.
காவலரே. என்னடா பண்ணுகிற? துணி எங்க போட்டு அங்க போய் படுகிற மூதேவி.
ஏண்டா என்ன விஷயம்?
உனக்கு விஷயம் தெரியாதா? எனக்கு தூக்கத்துல பிறண்டு வியாதிக்குது.
ஓ, அப்படி ஒரு வியாதி இருக்குதா?
ஆமா, நான் இங்க துணி போட்டு இங்க பத்துன்னு வச்சுக்க, தூக்கத்துல பேண்ட் போய் துணியில பத்துக்குவேன்.
அதனால ஆமா. ஓ டேய், இது யார் செய்தது தெரியுமா?
யாரு
குருமகா செய்த வேலை.
தெரியும்?
ம், படு.
ஆ ஆக
டேய், வாயிற்படை தருவதாக காவல் இருக்கட்டும்.
நான் ஆ ஆ நான் வந்து குரல் கொடுக்குறேன்.
யாராவது வந்தா உடனடியாக எனக்கு தகவல் கொடுக்க வேண்டும். என்னடா பண்ற?
அண்ணா அண்ணா அண்ணா, என்ன இது? அரண்மனையில் யாருமே இல்லையா? ஒருவருமே காணவில்லையே. என்னை வான்று அழைப்பாரா? என் உடன் பிறந்த அண்ணன் இல்லை போன்றுதான் என்னை துரத்துவாரா? எப்படி போய் பெண் கேட்பது? போகிறேன், ஒருவருமே காணவில்லையே. யார் படுத்திருப்பது?
ஐயோ, ஏய், ஊருக்கு எவனோ யாரு விட்டுக்கிறேன்னா பாருங்க, தூக்கத்தை தட்டுதுடா. ஏய், யாருன்னு தெரியல. அம்மா, என்ன அம்மா, என்ன இங்க வந்துக்கிற?
அப்பா,
நான் அப்பாவா?
ஏய், நான் யாருன்னு உனக்கு தெரியாதா?
என்ன இதுமா,
யாருன்றா பேசுகிற?
யாரோ வந்துக்கிறாங்க, நான் கேட்டு வராதா? ஆமா, நீ யாருமா?
என்னுடைய அண்ணா இருக்கிறாரா?
உங்க அண்ணாவா? யாரு?
ஏண்டா வயதாவன் இருக்கிறாரா?
ஓ, உள்ள இருக்கிறாரு. ஆ, உள்ள இருக்கிறாரு. ஆமா, நான் வந்துக்கிறேன்னு சொல்லணுமா?
நான் வந்திருப்பதா போயிட்டு சொல்லு.
அதானே எதுமா
ஆமா.
என்னடா நீ வந்துகிட்டு எனக்கு தெரியாதா?
நான் வந்துக்கிறேன். எதுமா?
நீ வந்துகிட்டு எனக்கு தெரியாதா?
ஆட உங்க ஆ உங்க தங்கச்சி வந்துக்கிறாங்க.
மண்டையா வாயிற்பட யாரிடத்துல பேசிக் கொண்டிருக்கிறாய்? யாரா?
உங்க தங்கச்சி. ஆ ஆமா, ஆ உண்மைதான்.
தங்கி தூர் தண்டிகை என்னை பார்க்கா எங்கடா?
பாரா.
தங்கா தங்கா தங்கா.
அண்ணா அண்ணா அண்ணா, வாமா வரண்ணா.
ஆமாம், என்றும் இல்லாமல் இன்று திடீரென்று அண்ணனை பார்க்க வந்திருக்கிறாயே, காரணம் என்ன?
அண்ணா, எத்தனை வருடங்களாகுது உன்னை பார்த்து.
உண்மை.
அதனால் என் கூட பிறந்த அண்ணன் அண்ணா, உன்னை பார்க்காமல் நான் ஒரு நாளும் தனித்து இருந்ததே கிடையாது அண்ணா.
ஓ, ஆகினால்
அப்படி இருக்க என் பாசத்துக்குரிய அண்ணா உன்னை நான் பார்க்க வந்திருக்கிறேன் அண்ணா. உன்னை நான் பார்க்க வந்திருக்கிறேன்.
அடடடடடடடா.
ஏமா ஞாயிற்றுக்கிழமை தான் நம்ம பார்த்துட்டு போனா?
ஐயோ,
ஐயோ,
உன்னை கேட்டாங்களா?
இல்ல, நான் பேசல.
போடாமடி. என் தங்கை வந்திருக்கிறான். என் தங்கத்திலே தனிமையில நான் பேச வேண்டும். அமைதியா இரு தங்கா.
அண்ணா.
என்றும் இல்லாமல் நீண்ட காலம் கழித்து இந்த அண்ணனை பார்க்க வேண்டும், ஆசையாக பேச வேண்டும் என்று ஓடி ஓடி வந்திருக்கிறாய்.
ஆமா அண்ணா.
என்னம்மா காரணம்?
அண்ணா, கேட்டால் தங்களுக்கு கோபம் என்பதை வராதே.
ஏய், என்னுடைய தங்கை நீ, நீ கேட்டு எனக்கு என்ன கோபம் வரப்போகிறது?
அதானே என் உடன் பிறந்த அண்ணா.
கேளம்மா.
இப்போது நான் எதற்காக இங்க வந்திருக்கேன் தெரியுமா?
எதற்காக?
என் ஒப்பற்ற மகன்.
ஆமாம் பையன் என்றும் இல்லாமல் மா என்னது?
சொல்றேன் கேளு அண்ணா.
என்னம்மா?
அண்ணா, என் மகனுக்கு
ஏய், உன்னுடைய மகன்
உன் மகளை
என் மகளை
பெண் கொடுக்கின்ற இப்போது, அதனால் தான் பட்டு சேலையோட சீர்வரிசையோட வந்திருக்கேன் என் மகனுக்கு.
ஒரு தண்டிகை. பரவாயில்லையே, அண்ணன் மகள் அதிர்பாவதியை என்னுடைய மகனுக்கு பெண் கேட்டு வந்திருக்கிறேன் இருக்கிறாய்.
ஆமா அண்ணா,
உன்னுடைய மகனுக்கு நான் பெண் தர வேண்டும்.
பெண் கொடுக்க
அதற்காக மாலை பூ பழம்
பட்டு சேலையோட சீர்வரிசையோட வந்திருக்கிறேன்.
என் மகளை உன் மகனுக்கு தர வேண்டும். என்னை பார்த்து எப்படி பேசுகிறாய்?
ஐயோ
என்ன ஒரு ஆணவம், என்ன ஒரு அகம்பாவம்!
அண்ணா, இதயம் இருப்பதை அறிந்து நல்ல இறக்கும் என்பதை உணர்ந்து,
ஏய், என்னது? ஓ, என்ன ஒரு ஆணவம், என்ன ஒரு அகம்பாவம், என்ன ஒரு திகம் இருந்தால் எடுத்த பெண்.
இதயம் இருப்பதை அறிந்து நல்ல இறக்கும் என்பதை உணர்ந்து, மிருக செயல் அதை மறந்து,
ஏய், என்னது? ஏய், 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 ஏய்,
மிருக செயல் அதை மறந்து நல்ல மனிதனாகவே
ஆட்சன்ஸ்ல இருக்கா? தொண்ணூறு டாலர் இருக்கு. தொண்ணூறு டாலர் இருக்கா?
நல்ல மனிதனாகவே இருந்து
அது வந்து என்ன தெரியல, அது இன்னும் வரது இல்லை. வந்துடும், பத்து நாள் ஒன்றே வரப்போகுது. வீடியோ கரெக்டாக போட்டால் வருமே. நாங்களாம் உடனே உடனே விட்டுருவோம். அது அவங்களுக்குலாம் ரெண்டாவது வந்துச்சு, ரெண்டாவது போட்டாங்க.
என்ன வேணும்? என்ன வேணும்? ஏய்,
லேப்டாப் இருந்தால் தான் பார்க்க முடியும் அதெல்லாம். அந்த லேப்டாப் இந்த நெட்டு இல்லை,
அழுகிட எண்ணி புறம் தேற்றி
ஃபோனில் வராது. அங்கே உள்ள ஆட்சன்ஸில் இருக்கணும். ஆட்சன்ஸ் ஒரு ஐடி போட்டு
ஓ, ஏய், என்ன ஒரு அகம்பாவம், என்ன ஒரு ஆணவம்!
அழுதிட என் முகம் கேட்டு
ஃபோனில் இருக்கிறது கணக்கே வராது எப்பவுமே. அங்கே உள்ள ஆட்சென்ஸ்னு ஒரு ஐடி ஒன்று இருக்கும், உன் ஐடி பேரில். அது உள்ளே இருந்தால் தான் அக்கௌண்ட்டில் கிடையாது. அக்கௌண்ட்லாம் லிங்க் பண்ணிடு.
ஏற்றி
ஆமாம், அக்கௌண்ட்டில் கரெக்டாக கிடையாது. இருபத்தொன்னாந்தேதி இரு இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தஞ்சாந்தேதிக்குள்ளே ஆகிடும். அப்படியே மாதம் மாதம் நீ ஒரு டேக்ஸ் ஒன்று ஃபார்ம்ஸ் சப்மிட் பண்ணணும்.
போல
அந்த டேக்ஸ் பண்ணால் தான் கரெக்டாக வரும் காசு. நீ சென்னை வர மாட்டியா? சென்னை வர வேலை எதுவும் இல்லையா? வந்தால் வா, கடைக்கு வா, நான் பண்ணுறேன். எதுக்கு ஃபோன் பண்ணிட்டு வா, இல்லை என் நம்பர் வாங்கிக்கோ. கடையில் நான் சும்மா தான் உட்காந்துருப்பேன்.
உடன் பிறந்த அண்ணா, உன் கூட பிறக்கலையா?
வந்தேன்னா ஃபுல்லாக ஒரு வாட்டி பண்ணிட்டா போதும்.
நான் நான் கூட்டிப்பார் உன்னலையா?
ஏய் தாய்
அண்ணா, எனக்கு சொந்தம் இல்லையா? உன்னை பெண் கேட்ப எனக்கு சொந்தம் கிடையாதா?
எங்கே
எனக்கு உரிமை இல்லையா அண்ணா?
ஏய், என்னடி உனக்கு ஆணவம், என்ன ஒரு அகம்பாவம்!
அண்ணா
மறந்து விட்டாயா? ஒரு நேரத்திலே உன்னுடைய கணவன் இதே போல ஒரு மகனுக்கு பெண் கேட்டு வந்தான். அவருடைய நிலைமையை நாட்டி அவருடைய சிரத்தை வெட்டி வைத்தேன். உன்னுடைய கணவனை கொன்று குவித்து வந்தான். அப்படி தெரிந்திருந்தும் மீண்டும் என் மகனுக்கு பெண் கேட்டு தர வேண்டும், பெண் தர வேண்டும் என்று எந்த தைரியத்தில் வந்திருக்கிறாய்?
நீ கூப்பிட்றேன் பாரு.
ஏய், வரலாமா?
அண்ணா அண்ணா, ஏன் அண்ணா வரக்கூடாது?
என்கிட்ட பெண் கேட்டு நீ வரலாமா? நான் இருக்கும் தகுதி என்ன? நீ இருக்கும் தகுதி என்ன?
ஆமா தெரியும் அண்ணா, தெரியும் அண்ணா.
எழுத்துல பெண் கேட்கலாமா?
ஓ,
எப்பொழுதுல பெண் கேட்டு வந்தாயோ உன்னை உயிரோட மாட்டேன்.
ஐயோ,
என்னுடைய கரத்திலே நிலைகட்டி பாதாளத்தில்.
ஐயோ,
பார்த்தாயா என்ன ஒரு ஆணவம்?
ஆனமோ ஆ ஆ ஆ கேட்டாங்க, அடிச்சு வச்சாச்சு.
பார்த்தாயடா, அவருடைய மகளுக்கு மகனுக்கு என் மகளை மனமுடிக்க வேண்டும் என்று கேட்டால் அடித்து வாதாடித்து விட்டோம். இது யார் வர பார்ப்போம்.
நான் பார்க்குறேன்.
அம்மா போனாங்க, என்னதான் செய்யறாங்க, கேட்டாங்களா இல்லையான்னு தெரியல. அரண்மனையில வந்தா ஒரு பையன் என்னடா இங்க புடுங்கி போர் போட்ட இவ்வளோ. டேய் ஏறவன்,
வா வாய் தோர்
ஏடா என்னது வா ஓயா?
தோர் தோர்.
டேய் என்னடா நான் யாரு நீ யாரு, என்னை முன்ன பண்ணி நீ பாத்துருக்கியா வா ஓயன்ற?
என்ன இதோ முன்னாடி இதோ பின்னாடி பார்த்துக்கங்க.
அது இல்லடா, இதற்கு முன்பு நாம் சந்தித்து சந்தித்திருக்கமா இருவரும்.
இல்ல ஆட கூப்பிடுறதா பழக்கம்.
அப்ப எப்படி வா ஓயன் கூப்பிடுற? என்ன கூப்பிடுறதா?
ஏய், யாருடா பேசுகிறா?
ஆ யாரும் வந்துக்கிறாங்க, இதோ கேட்டு தோ வரேன்.
யாரு?
டேய் யாரா வாடாங்க.
சீக்கிரம் அழைத்து வா.
நீ யாரு, உன் பேர் என்ன?
உங்ககிட்ட என்னடா பேச்சு?
ஆ வந்தாங்க.
எங்க அம்மா வந்தாங்களா? இங்க எங்க மாமா பார்த்தாங்களா?
ஆ கேட்டாங்க, கொடுத்தாரு, நல்லா கொடுத்தாரு.
கேட்டாங்களா? எங்க மாமா கொடுத்தாரா? எங்க மாமா கொடுக்கறது தனி பெசலையா இருந்தாலும் அவரை மாதிரி யாராலையும் கொடுக்கவே முடியாது.
ஆமா, அடுத்தவங்களுக்கு கொடுப்பாரு. ஆ
எனக்கு தெரியும். எங்க அம்மா கேட்டிருப்பாங்க, எங்க மாமா கொடுத்திருப்பாரு.
ஆ கொடுத்துருப்பாரு.
ஆனா அதை கொடுத்ததை நான் வாங்கணுமே,
ஆட கொடுப்பாரு.
அதானே எனக்கு தேவை.
ஆமா, மேல எங்கேயும் கொடுப்பாரு.
நான் வந்திருக்கேன் சொல்லுவோம்.
பேர் என்ன?
சொல்லு, நான் வந்துருக்கு போ, தெரியும் அவருக்கு.
பேரு
நான் சொல்லு போடா.
நான் சொன்ன என்ன அடிப்பாரு.
டேய் போடா, இதெல்லாம் தெரியும் அவருக்கு, போடா.
யாரா யார் வந்திருப்பது?
எதுமா இதுக்கு முன்னாடி உங்க தங்கச்சி வந்தாங்கல்ல, அவங்க பையன் சொல்லிட்டு வந்துக்கிறாங்களே.
ஆமாம்,
ஆ
எனது தங்க மகன் நீலமேகன் வந்திருக்கிறதா?
ஆமா, ஆ வந்துக்கிறாங்க.
எங்கே நீலமேகா?
இதோ நின்னுங்கிறாரு.
மாமா மாமா,
நீலமேகா, மாமா நலமாக இருக்கிறாயா?
நாம் சந்தித்து பத்து வருட காலங்கள் உள்ளோடி விட்டது. உண்மை. நலமாக இருக்கிற நலமோடு இருக்கிறேன், குறை என்பதே இல்லை மாமா.
ஆமாம், இங்க வந்ததற்கு காரணம்?
அம்மா வந்ததன் காரணம் என்ன தெரியுமா?
ஹே, ஆமாம்,
அம்மா வந்தாங்கல்ல, கேட்டாங்கல்ல, நீங்க கொடுத்தீங்களா? அது எனக்கு நீங்க கொடுக்கணும் மாமா, எனக்கு எனக்கு கொடுக்கணும் மாமா,
உங்க அம்மாவுக்கு கொடுத்தது உனக்கு நான் கொடுக்கணும்.
எனக்கு கொடுக்கணும் மாமா.
கொடுக்கிறேன் கொடுக்கிறேன் கொடுக்கிறேன்.
அதுதான் அதான் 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 ரொம்ப நான் எப்பயுமே சாட்டா பேசிய பழக்கம் மாமா, ரொம்ப விளக்கமா பேச மாட்டேன், சாட்டா பேசிய
ஆமாம், என்னவா பேசிய?
அது கேட்க கூடாது. போ.
சுருக்கமா பேசி பழக்கம்.
மாமா.
ஆமா, ஏன் வந்த?
மாமா அம்மா பெண் கேட்டு வந்தாங்கல்ல, அதற்காக தான் நான் வந்திருக்கிறேன்.
எதுக்கு வந்த? ஆமா, ஓ, நீயும் பெண் கேட்டு வந்திருக்கிறாய்.
ஆமா, எனக்கு திருமணம் செய்து கொடுத்துருங்க.
என் மகள் அதிரூபாவதியை உனக்கு திருமணம். டாய், அடச்சி என்ன சொன்னாய்?
என்ன சொன்னா? அற்பாபுத்திரி கொண்ட நாள் என்ன சொன்னா?
ஓடினாய்
அற்பாபுத்திரி கொண்டானாயே என்ன சொன்னா?
மாமா, மனிதன் நினைப்பதுண்டு
வாரா வாரா வாரா.
வாழ்வு நிலைக்கும் என்று,
ஐயோ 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 ஐயோ,
இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று,
அடா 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 அடா. ஆ
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று.
ஓஹோ, எங்கடா இருக்கிறான் கடவுள்? எங்க இருக்கிறான் கடவுள்? நான் தான் கடவுள். ஆமா,
மாமா,
ஏய், பெண்ணா ஓன பெண்ணு. ஏய்,
வாழ்வு நிலைக்கும் என்று
என் தகுதி என்ன? உன்னுடைய தகுதி என்ன? பெண் கேட்டு வரலாமா?
தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தார்.
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தார்.
தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தார்.
வந்து பிறந்து விட்டோம், பெரும் பந்தம் வளர்த்து விட்டோம்.
ஓஹோ,
மனது துடிக்கின்றது,
ஏய் போனே
மயக்கம் வருகின்றது,
எடுப்பா.
டேய் என்னடா?
அழுது லாபம் என்ன? அவன்
ஆட்சி நடக்கின்றது. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
ஒன்னா வேணாம், ஒன்னா வேணாம். ஏய் ஒன்னா வேணாம்.
காட்டு மனம் இருந்தால் கவலை வளர்ந்து விடும்.
ஓ ஓ ஓ ஓ ஓ.
காட்டு மனம் இருந்தால் கவலை மறந்துவிடும்.
காட்டு மனம் இருந்தால் கவலை வளர்ந்து விடும். கூட்டை பிரித்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும். மனது துடிக்கின்றது, மயக்கம் வருகின்றது, அழுது லாபம் என்ன? அவன் ஆட்சி நடக்கின்றது.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
ஏய் ஏய் டேய் எப்போது எடுத்தே பெண் கேட்டு வந்தாயோ உன்னை இதோடு விட போவது கிடையாது.
மாமா எதுமா
வேறவா இவன் கணத்தில் நிலங்கட்டி இவனை அன்றா பாலாச்சன.
அப்படியே ஆகட்டும் மாமா.
அடே டேய் டேய், என் தங்கை வந்தால் பாலா அடைத்து விட்டோம்.
ஆ ஆமா
அவருடைய மகன் ஓடி வந்தார், பாலா அடைத்து விட்டோம்.
ஆ அப்படியே ஆகட்டும்.
இனி யார் வருகிறார் பார்ப்போம்.
அன்பு உட்காந்துருக்கானே, அத்தை மாமாலாம் எங்க போனாங்க தெரியலையே. அன்பு கேட்டு பார்ப்போம். அன்பு,
நதியா ஆ வந்துட்டுமா?
அன்பு வாடா. அன்பு, ஏ அவர் வந்தாரா?
ஆ ம் எவருமா?
அவரு வந்தாரா?
என்னம்மா? யாருமா?
டேய் அதான்டா, எங்க அத்தை மகன் வந்தாராடா.
ஓ வந்தாரு.
ஆமா, எங்க அத்தை வந்தாங்களா?
ஆ வந்தாங்க, கேட்டாங்க, கொடுத்தாரு, நல்லா கொடுத்தாரு.
பெண் கேட்டாங்களா? எங்க அப்பா கொடுத்தாரா? என்ன சொல்ற?
நிறைய கொடுத்தாரு.
ஆமா நிறைய கொடுத்தாரு, மேல இங்கேயும் கொடுத்தாரு.
மேல எங்கேயும் கொடுத்தாரா?
ஆமா அவ்வளோ.
வாடா வாடான்றாங்க, அவரு குத்துக்கிட்டே இருக்கிறாரு.
ஆ
வானா வானான்னு கொடுக்குறாங்களா?
ஆமா மறக்க மாட்டாங்க.
சரி அதுல விடு. ஆமா, எங்க மாமா வந்தாரா?
ஆமா வந்தாரு.
டேய் யார் என்றா பேசுகிறா?
எதுமா
ஏய்
நம்ம பொண்ணு, நம்ம பொண்ணு.
உங்க பொண்ணு வந்துக்குது.
அதிர்வாவதி என் மகள் வந்துவிட்டா.
ஆ ஆமா ஆ
எங்கே அழைத்தோடா?
ஏம்மா உள்ள போடுறாரு அப்பா.
அப்பா அப்பா,
அதிர்வாவதி அடடடடடடா. டேய் பார்த்தையடா, என் மகள் அதிர்பாவதி இவ்வளவு அழகாக இருக்கின்றார் பார்த்தையா?
ஆ ஆ ஆ அழகா இருக்குது.
மகர்வன் சென்று அழகாக ஆடி பாடிவிட்டு தந்தையை காணொருமைக்காக வேகமாக என்னை பார்க்க வந்திருக்கின்றார்.
ஓ ஆ வந்துருக்குறாங்க.
ம் ஆமாம் அதிர்பாவதி,
ஆ
அப்பா
இதுவரையிலும் உனக்கு குறை என்பதே வைத்தது கிடையாது.
உண்மைதானப்பா?
ஆகினால் உனக்கு ஆசை அழைத்தும் தீர்த்து வைப்பது கடமை அல்லவா?
ஆமாப்பா.
உனக்கு ஏதாவது ஆசை இருக்காமா?
ஆசையாப்பா இருக்குப்பா.
ஏய்
என்னம்மா ஏரி வேலைக்கு போகணுமா? இல்ல சரி பேசல.
நேரம் சரியில்லை, ஒரு ஒரு மாதிரி. ஏய் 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 ஆமா,
அப்பா அது வந்துப்பா. இல்லப்பா.
ஏமா தழங்குற?
இல்ல.
நான் யாரு?
என் தந்தை.
பெற்றெடுத்த தந்தை.
ஆமாப்பா.
எங்கிட்ட சொல்றதுக்கு ஏமா தழங்குற? தைரியமா சொல்லு.
இல்லப்பா, அது வந்து நம் அத்தை மகனை அத்தை மகனை
ஏய் வந்து ஆமாம், அத்தை மகன் நீல மகன், அவனுக்கு என்ன நல்லதா இருக்கிறான்? அவனுக்கு என்னமா குறை?
இல்லப்பா, அது வந்துப்பா.
அதான் வண்டியம்மா.
வந்து ஏய் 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 அத்தை மகன் நீல மகன், உன்னோட அத்தை மகன் தான் நான் இல்லை என்றா உரைக்கின்றேன்.
அப்பா.
ஆமா, அதுக்கு என்னம்மா இப்போ?
ஆமாப்பா. நீலமேகனை வந்துப்பா, நீலமேகனை நான் திருமணம் செய்துக்கணும்னு நினைக்கிறப்பா.
ஆமா வந்து
ஆ எதுமா
இவனு கூட எழப்பமாயி போச்சு.
ஏய் போடா. ஏய் என்னடா
எதுமா அது ஒண்ணு இல்ல, ஊச்சி அடங்கத்தோட நூல் நுழைஞ்சிட்டு இருக்குது.
அப்படி சொல்ற? ஏதோ கண்டுபிடிச்சிடுறேன். அதிர்பாவதி, உன்னுடைய அத்தை மகன் நீலமகன் மனசார காதலிக்கிறாய்.
அப்பா. ஆமாப்பா.
மணந்தால் இல்லை என்றால்
அவரை தானப்பா மணப்பேன். திருமணமே எனக்கு வேண்டாம் அப்பா.
அப்படியா?
ஆமா
பரவாயில்லையே. அப்படி என்றால் உன் அத்தை மகன் நீலமகன் உனக்கு திருமணம் செய்து வைக்கணும்.
ஆமாப்பா.
வேற யாரையும்
ஆஹா
வேணாப்பா, பார்க்கவே மாட்டேன்
கண் எடுத்து கூட பார்க்க மாட்டேன். ஐயோ
that is my love.
ஏ சும்மாறா.
அப்பா.
ஏய்
அவரோட தானப்பா நான் வாழ வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் அப்பா.
நீலமகனுக்கு உனக்கு திருமணம் செய்து வைத்து கண் குளிர நான் பார்க்க வேண்டும்.
ஆமாம் அப்பா.
அவனோடு தான் நீ வாழ்வாய்.
அவர் இல்லை.
அடியாய், என்ன ஒரு ஆணவம், என்ன ஒரு அகம்பாவம், என்ன ஒரு தைரியம் இருந்தால் என்னிடத்தே ஓடி வந்தேன். நீலமகனை திருமணம் செய்து கொள்வேன், மற்றவர் யாரும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் உரைக்கின்றாயே. அடியாய், உனக்கு இந்த தைரியத்தை யாரை கொடுத்தது? உனக்கு தைரியத்தை யார் கொடுத்தது?
அப்பா
ஏய், பரணை உதவி கொண்டு போய்ப்பனே, பரணை உதவி கொண்டு போய்ப்பனே, அந்த மடுவேனே, அந்த மடுவேனே.
ஏய், என்கிட்டயே வந்து ஆஹா, ஏய், நீலநாகனை திருமணம் செய்து வைக்க வந்தவன்.